கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பூமியின் நான்கு திசைகளிலும் நின்று நான்கு காற்றுகளையும் நான்கு பேர் பிடித்திருக்கிறார்கள். மேலும் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஒருவன் ஏறி வந்து அந்த நான்கு பேரையும் நோக்கி, இந்த காற்றுகளை விட்டுவிடாதீர்கள், இன்னும் கொஞ்ச நேரம் பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். யார் இவர்கள், என்னென்ன சம்பவங்கள் என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில், இவைகளுக்கு பின்பு பூமியின் நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன் என்று எழுதப்பட்டுள்ளது. இவைகளுக்கு பின்பு என்றால் எவைகளுக்கு பின்பு என தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்பு ஒரு சிறிய விளக்கத்தை தெரிந்து கொண்டோமானால் காற்றுகளை ஏன் பிடித்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக புரிந்துவிடும். வெளிப்படுத்துகிற விசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் நான்கு குதிரைகள் எழும்பி வந்ததையும் அவைகளால் பூமியில் ஏற்படும் பேரழிவுகளை குறித்தும் எழுதப்பட்டுள்ளது. குதிரைகள் என்பது துஷ்ட ஆவிகளை குறிக்கும். இந்த சம்பவங்கள் எல்லாமே இயேசுவின் ரகசிய வருகைக்கு பின்பு அந்திகிறிஸ்துவின் உபத்திரவ நாட்களில் நடக்கக்கூடியவை. அந்த நான்கு ஆவிகளால் பூமியில் ஏற்படும் பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், யுத்தங்கள் போன்ற பேரழிவுகளால் பூமியின் மக்கள் தொகையில் நான்கில் ஒரு பங்கு, அதாவது கால்வாசி ஜனங்கள் அழிக்கப்பட்டு விடுவார்கள் என்று வசனம் சொல்கிறது. அதாவது எண்ணூறு கோடி மக்கள் தொகை என்றால் இருநூறு கோடி பேர் அந்த நான்கு துஷ்ட ஆவிகளால் அழிக்கப்பட்டு விடுவார்கள். அந்த நான்கு மரண ஆவிகளையும் அந்நாட்களில் பூமியில் உள்ள துன்மார்க்கர்களை அழிப்பதற்காக தேவன் பூமியின் மீது அனுப்புவார். இயேசுவின் ரகசிய வருகையில் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களில் அநேகர் மறுபடியும் மனம் திரும்பி இயேசுவுக்கு பிரியமாய் வாழ ஒப்பு கொடுப்பார்கள். அவர்கள் சுவிசேஷமும் அந்நாட்களில் அறிவிப்பார்கள். அவர்கள் மூலமாகவும் புறஜாதியாரில் அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள். இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் அந்திகிறிஸ்துவுக்கு எதிர்த்து நிற்பார்கள். இவர்களில் திரளானவர்களை அந்திகிறிஸ்து கொலை செய்வான். மொத்தத்தில் பூமியின் காற்பங்கு மக்கள் கொல்லப்பட்டு விடுவார்கள். இவை எல்லாமே முதல் மூன்றரை வருஷ காலத்தில் நடக்கும். அந்திகிறிஸ்துவின் ஆளுகை ஏழு வருஷங்கள் இருக்கும். அதில் முதல் மூன்றரை வருஷங்கள் உபத்திரவ காலம். அது புறஜாதிய கிறிஸ்தவர்களுக்கு மிகுந்த உபத்திரவ காலம். அதற்குள் கிறிஸ்தவர்கள் இரத்த சாட்சிகளாய் மரித்து விடுவார்கள். ஆனால் உபத்திரவ காலத்தின் ஆரம்பத்திலேயே அந்திகிறிஸ்து ஏழு வருஷங்களுக்கு யூதர்களோடு உடன்படிக்கை பண்ணிவிடுவான். எருசலேமில் தேவாலயம் கட்டுவதற்கு யூதர்களுக்கு அந்திகிறிஸ்து தான் உதவி செய்வான். எனவே யூதர்கள் அவனை தங்கள் மேசியா என நம்பிவிடுவார்கள். ஆனால் முதல் மூன்றரை வருஷ முடிவில் அந்திகிறிஸ்து எருசலேமில் தேவாலயத்தில் அவனுடைய விக்கிரகத்தை வைத்து யூதர்கள் அந்திகிறிஸ்துவையே தேவனாக ஆராதிக்க வேண்டும் என்று அவர்களை வற்புறுத்துவான். எனவே யூதர்கள் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை அறிந்து அவனை எதிர்ப்பார்கள். எனவே மூன்றரை வருஷ முடிவில் அந்திகிறிஸ்து தான் யூதர்களோடு பண்ணிய உடன்படிக்கையை முறித்து கொண்டு யூதர்களை மிக கொடூரமாக வேதனைப்படுத்துவான். அது அடுத்த மூன்றரை வருஷ மகா உபத்திரவ காலம் எனப்படுகிறது. அவை யூதர்கள் கொடூர வேதனைப்படும் நாட்களாகும். இவற்றை புரிந்து கொண்டால்தான் இனி நாம் அந்த நான்கு காற்றுகளை ஏன் பிடித்திருக்கிறார்கள் என்பதை விளக்கும் போது எளிதில் புரிந்து கொள்ள முடியும். இந்த சம்பவங்கள் எல்லாமே முதல் மூன்றரை வருஷ உபத்திரவ காலத்தில் நடந்து முடிந்து விடுகிறது. அடுத்த மூன்றரை வருஷம் மகா உபத்திரவ காலம் ஆரம்பிக்கும் போது அது யூதர்களுடைய வேதனையின் காலம். அது ஆரம்பிப்பதற்கு முன்புதான் பூமியின் நான்கு திசைகளிலும் உள்ள நான்கு காற்றுகளையும் நான்கு தூதர்கள் பிடித்து கொண்டிருப்பதை அப்போஸ்தலனாகிய யோவான் தரிசனத்தில் பார்க்கிறார் என எழுதப்பட்டுள்ளது. ஏன் அந்த நான்கு காற்றுகள் பிடிக்கப்பட்டது, அவை என்ன என்று பார்ப்போம். அந்த நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்கிறவர்கள் என்பவர்கள் தேவனால் அனுப்பப்பட்ட நான்கு தேவ தூதர்கள். அவர்கள் பிடித்து வைத்திருக்கிற நான்கு காற்றுகள் என்பவை நான்கு வித துஷ்ட ஆவிகள் ஆகும். வேதத்தில் ஆவிகளை காற்றுகள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பரிசுத்த ஆவியானவரை கூட அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் பலத்த காற்றுக்கு ஒப்பிட்டு கூறப்பட்டுள்ளது. எனவே நான்கு தூதர்களும் பிடித்திருக்கிற நான்கு திசை காற்றுகள் என்பவை பூமியின் நான்கு திசைகளிலும் பூமியெங்கும் அழிவுகளை ஏற்படுத்திய நான்கு ஆவிகள் ஆகும். இந்த நான்கு ஆவிகளும் எவைகள் என்றால், அந்திகிறிஸ்துவின் முதல் மூன்றரை வருஷ உபத்திரவ காலத்தில் பூமியில் உள்ள காற்பங்கு ஜனங்களை அழிக்கும்படி அனுப்பப்பட்ட நான்கு ஆவிகள். இவைகளை குறித்துதான் வெளிப்படுத்துகிற விசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் வெள்ளை குதிரை, கருப்பு குதிரை, சிவப்பு குதிரை, மங்கிரி நிறமுள்ள குதிரை என்றும் அவைகளால் ஏற்படும் அழிவுகள் குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது ஆறாம் அதிகாரத்தோடு முதல் மூன்றரை வருஷ காலம் புறஜாதியாருடைய உபத்திரவ காலம் முடிந்து விட்டது. இப்போது ஏழாம் அதிகாரத்தில் யூதர்களுக்கான மகா உபத்திரவ காலம் ஆரம்பமாக போகிறது. அதனால்தான் அந்த அதாவது முதல் மூன்றரை வருஷ உபத்திரவ காலத்தில் பூமியில் பேரழிவுகளை ஏற்படுத்திய அந்த நான்கு ஆவிகளையும் நான்கு தேவ தூதர்கள் அந்த நான்கு காற்றுகளாகிய ஆவிகளை பிடித்து வைத்திருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. ஏன் என்று பார்ப்போம். வெளிப்படுத்தும் விசேஷம் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் இருந்து நான்காம் வசனம் வரை, ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வர கண்டேன். அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துவதற்கு அதிகாரம் பெற்ற அந்த நான்கு தூதரையும் நோக்கி, நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீரும் அளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேல் புத்திரருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் லட்சத்து நாற்பத்து நாலாயிரம் பேர் என்று எழுதப்பட்டுள்ளது. அந்நாட்களில் இஸ்ரவேலர்களாகிய தமது ஜனங்களில் பனிரெண்டு கோத்திரத்திலும் ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் பன்னிரண்டாயிரம் பேரை, அதாவது மொத்தத்தில் லட்சத்து நாற்பத்து நாலாயிரம் பேரை தமது ஊழியக்காரர்களாக தேவன் தெரிந்து கொள்வார். அவர்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரை போடப்படும். அடுத்து வரப்போகிற மகா உபத்திரவ காலத்தில் இவர்கள் அந்திகிறிஸ்துவை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படிக்கும் பூமி எங்கும் யூதர்களுக்கும் புறஜாதியாருக்கும் சுவிசேஷம் அறிவிப்பதற்கு பலன் அடையும்படிக்கும் அந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேருக்கும் தேவன் தமது முத்திரையை போடுவார். அவர்களுக்கு முத்திரை போடுவதற்காகத்தான் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஒரு தேவதூதன் தேவனுடைய முத்திரை கோலை தமது கையில் பிடித்து கொண்டு வருகிறான். இந்த தூதன் அந்த நான்கு தூத நான்கு காற்றுகளாகிய ஆவிகளை பிடித்து கொண்டிருக்கிற நான்கு தூதர்களை காட்டிலும் மிக அதிகாரமும் பலமும் உள்ள தூதன். அதனால்தான் அந்த நான்கு தூதர்களுக்கும் கட்டளையிடுகிறான். தேவனுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தேவ ஊழியர்களாகிய லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேருடைய நெற்றிகளிலும் தேவனுடைய முத்திரையை போடும் வரைக்கும் அந்த நான்கு காற்றுகளாகிய நான்கு ஆவிகளையும் பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள், விட்டு விடாதையுங்கள் என்று கட்டளை போடுகிறான். அந்த பலமுள்ள அதிகாரமுள்ள தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வருவதாக கூறப்பட்டுள்ளது. சூரியன் என்பது நீதியின் சூரியனாகிய தேவனை, நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை குறிக்கும் வார்த்தையாகும். அந்த தூதன் தேவனிடமிருந்து புறப்பட்டு பரலோகத்திலிருந்து வருவதால் தான் சூரியன் உதிக்கும் திசை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவனுடைய முத்திரை என்பது நேரடியாக அவர்கள் நெற்றிகளில் போடப்படும் ஒரு அடையாளம் அல்ல. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு அவர் கொடுக்கும் ஞானம், வல்லமை, அதிகாரம், மன வலிமை இவைகளை தேவன் அவர்களுக்கு கொடுப்பதையே முத்திரை என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது.
இப்போது தேவ பிள்ளைகளாகிய நாம் அபிஷேகமாகிய பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருப்பதை குறித்து தேவ முத்திரை என்றே வேதம் குறிப்பிடுகிறது. அப்படி முத்திரை போடப்பட்டவர்கள் அதிக தீவிரமாக பூமி எங்கும் இயேசுவை அறிவிப்பார்கள். திரளான யூதர்களும் புறஜாதியாரும் அந்நாட்களில் இயேசுவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புவார்கள். அதனால்தான் பூலோகம் எங்கும் உள்ளவர்கள், அதாவது பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் ராஜ்யத்தின் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படி தேவனால் முத்திரை போடப்பட்ட லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் யூதர்களால் அவர்கள் அந்திகிறிஸ்து, அதாவது அந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் யூதர்களையும் அந்திகிறிஸ்து கொலை செய்வான். இவர்கள் துணிந்து அந்திகிறிஸ்துவைக்கு அவனை எதிர்த்து தேவனுக்கென்று ஊழியம் செய்து தேவ வைராக்கியம் உள்ளவர்களாய் இரத்த சாட்சிகளாக மரிப்பார்கள். இவர்கள் அந்திகிறிஸ்துவின் சட்டதிட்டங்களுக்கு பணிய மாட்டார்கள், சத்தியத்தை அறிவிப்பார்கள், தங்களை முழுமையாக தங்கள் தேவனுக்கென்று அர்ப்பணித்திருப்பார்கள். இவர்களை குறித்துதான் வெளிப்படுத்துகிற விசேஷம் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தில், பின்பு நான் பார்த்தபோது இதோ சியோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோட கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேரையும் நிற்க கண்டேன். இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இப்படிப்பட்ட உபத்திரவங்களுக்கு நாம் தப்ப வேண்டுமானால் அதற்கு முன்பு நடக்கப் போகிற இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.